அனைவருக்கும் வணக்கம். 108 ambulance சேவையில் இன்று முதல் நேர்முக தேர்வு சொல்லி கொடுத்துருக்காங்க. டிசம்பர் 29 முதல் ஜனவரி 3ஆம் தேதி வந்து நேர்முக தேர்வு நடைபெறுகிறது. இது வந்து பார்த்திங்கனாக்கா அவசர கால 108 ambulance சேவையில் செவிலியர், மருத்துவ உதவியாளர் பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வு சென்னையில் வெள்ளிக்கிழமை டிசம்பர் 29 முதல் நடைபெற உள்ளது. தேனாம்பேட்டையில் டிஎம்எஸ் வளாகத்தில் இந்த நேர்முக தேர்வு நடைபெற உள்ளது. தமிழகத்தில் உள்ள EMRI green health service நிறுவனத்தின் மூலமாக 108 ambulance சேவை செயல்பட்டு வருகிறது. இதில் மொத்தமாக 1353 ஆம்புலன்ஸ் அதன் வாயிலாக இயக்கப்படுகிறது. சுமார் 6000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் ஆம்புலன்ஸ் சேவையில் காலியாக உள்ள செவிலியர், மருத்துவ உதவியாளர் பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பணியில் சேர பிஎஸ்சி நர்சிங் அல்லது விபத்து மற்றும் அவசர சிகிச்சை அல்லது காய சிகிச்சை படிப்பில் ஏதேனும் ஒன்றை நிறைவு செய்திருக்க வேண்டும். இந்நிலையில் DPGDEC and GNM படிப்பினை நிறைவு செய்திருக்கலாம் அவசியம் சொல்லி கொடுத்துருக்காங்க. தேனாம்பேட்டையில் உள்ள டிஎம்எஸ் வளாகத்தில் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, அதாவது 29, 30, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, அதாவது ஜனவரி 2 அண்ட் 3 நாட்களில் ஆகிய தேதிகளில் நேர்முக தேர்வு நடைபெற உள்ளது. அசல் சான்றுகளுடன் நேரில் சென்று அதில் கலந்து கொள்ளலாம். கூடுதல் விவரங்களுக்கு தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.